இந்த பெண் ஏன் அடிமையானாள் என்ற ஒரு விடயத்தை நீங்க அடிக்கடி போட்டுக்கிட்டு அது வந்து ஸ்டிக்கர்.
சா- இப்ப மு- சாதி ஒழிப்புங்கிறது முழு பொய். அதான் சாதி ஒழிப்புல பெரிய கான்ட்ரிபியூஷன் இருக்கு. ஏன்னா சாதிய சமூகமா தமிழ் சமூகம் இருக்கிறது ஒரு நம்மளுடைய வீழ்ச்சிக்கு ஒரு காரணம், முக்கியமான காரணங்கள் ஒண்ணுங்கிறதுனால இவருடைய சாதி ஒழிப்புல ஒரு பங்கை அப்ப தெரிஞ்சுக்கொண்டு இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இதுல நிறைய இருக்கு. அதுக்குள்ள எல்லாம் நம்ம டீப்பா போயிட்டு இருக்க முடியாது. அதுக்கு ஒரு சாம்பிள் தான் கீழ்வெண்மணி படுகொலைகள்.
ம்.
அதுல இருந்து அப்புறம் வந்து பெண் விடுதலைக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றப்ப ரெண்டு விஷயம்.
ம்.
ஒண்ணு வந்து இவர் பெண் விடுதலைன்னு பேசுனது வந்து முதலாளித்துவம் பேசுற பெண் விடுதலை. ஏன்னா முதலாளித்துவத்துக்கு அடிப்படையா வந்து குடும்பம் இருக்கக்கூடாது, பிள்ளைக, அங்க ஒரு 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 அமைப்பு முறை, ஒரு சட்டத்திட்டம். ஏன்னா குடும்பம்னு இருந்துச்சுன்னா நீங்க சமைப்பீங்க, அஹ் உங்களுக்குள்ள ஒரு உறவு இருக்கும், ஒரு கட்டுமானம் இருக்கும்.
ம்.
ஆனா நீங்க சா-, அவன் எல்லாத்துக்குமே முதலாளித்துவத்தை சார்ந்திருக்கு. நீங்க சமைக்கிறதுக்கு, சாப்பாட்டுக்கு, நீங்க வீட்டை விட்டு வெளில போறதுக்கு, உங்களுடைய கேளிக்கைக்கு, எல்லாத்துக்குமே ஓ, அவனை இல்லாம ஒரு அணுவும் அசையக்கூடாதுன்னு முதலாளி நினைப்பான்.
ம். ம்.
ஏன்னா அவனோட பொருட்களை வியாபாரம் பண்ணணும். அதனாலதான் அவன் இந்த சமையலறை உடை அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்தான்.
ம்.
மேற்கத்திய சமூகம் சமையல் அறையை காலி பண்ணதுனாலதான் டைவர்ஸ் ரேட் அதிகமாகி அஹ், மக்கள் தொகை குறைஞ்சிச்சுன்னு மேற்கத்திய உலகத்துல இருக்கிற எல்லா சிந்தனைவாதிகளும் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அதை இவங்க இப்ப பேச தொடங்கியிருக்காங்க இவ்வளவு நாள் கழிச்சு.
இப்ப பேச தொடங்கிட்டாங்க.
இதை இவங்க ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சமையலறையோட கரண்டியை புடுங்கு அப்படின்னு பேசுறான்.
ம். ம். ம்.
ஆனா ஒரு பெண் விடுதலைன்னு நீ எதை பேசியிருக்கணும்னா, பெண்ணுக்கு ஏன் குடும்பத்துல மரியாதை இல்ல, ஆண் வந்து வெறும் உடல் உழைப்பை மட்டும்தான் செய்ய முடியும், இதை விட பல மடங்கான உழைப்பை, அதாவது உளவியல் ரீதியாகவும், ஏன்னா ஒரு ஒரு ஃபேமிலிய கட்டமைக்கிறது வந்து பெண்ணால மட்டும்தான் முடியும், அந்த அன்புனால, அந்த அர்ப்பணிப்புனால.
ம். ம். ஆமா. ம்.
அதை மேனால பண்ணவே முடியாது. ஏன்னா இவனோட பயாலஜிக்கல் மேக்கப், இவனோட ஹார்மோன்ஸ் எல்லாம் அதுக்கு ஒத்து வராது. உடல் உழைப்பு மட்டும்தான் செய்ய முடியும் இவனால. பெண் வழி சமூகமா தான் நாம இருந்தோம். பெண்ணுக்கு உயரிய மரியாதை கொடுக்கணும்னு அந்த மாதிரி பேசாம ஆம்பளை பண்ற அயோக்கியத்தனத்தெல்லாம் நீ பண்ணு, குடும்பத்தை விட்டு வெளியில வா, விரும்பியதெல்லாம் செய்யி, குடி, கூத்தடி, சிகரெட் குடி, பல இடங்களை பல இடங்கள்ல படுக்கையை விரி, இந்த மாதிரியான ஒரு சிந்தனை இவங்க உருவாக்குனது வந்து இது முதலாளித்துவ சிந்தனை, முழுக்க முழுக்க முதலாளித்துவ சிந்தனை.
ம். ம்.
இது யதார்த்தமெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறப்ப இதை என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சு.
ம். ம்.
நான் நான் இந்த பொலிட்டிக்கல் நியூரோ சயின்ஸ்னு அதுல ஒர்க் பண்றேன். ஏன்னா சமூக ஒரு நாட்டை வந்து சமூகங்கள் உருவாக்குது. அந்த சமூகத்தை எது உருவாக்குதுன்னா சமூகத்தோட பேசிக் யூனிட்னு குடும்பத்தை சொல்லுவோம். குடும்பங்கள் சேர்ந்து சமூகத்தை உருவாக்குது.
ம்.
அந்த குடும்பத்தை நீங்க உடைச்சிட்டீங்கன்னு வைங்களேன், தனிநபர்கள் ஆயிருவாங்க.
ம்.
தனிநபர்கள் ஆயிட்டா அங்க சமூகம் கிடையாது. தான் இவங்க பாக்குறாங்க. இதுக்கு இவங்க தூதுவர்களா, இவங்க இதுக்கான மெசஞ்சர்களா இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுது. அப்ப சரி, அந்த புத்தகத்தை என்னதான் சொல்லியிருக்காங்கன்னா அந்த புத்தகத்தை போய் வாசிப்போம்னு வாசிச்சா, அது ஏற்கனவே இந்த பெர்ட்ராண்ட் ரசல்னு ஒரு பிரித்தானிய ஒரு ஒரு எழுத்தாளர் ஒருத்தன் எழுதுனது.
ம். ம்.
அந்த புத்தகத்தை அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க.
ம்.
அதுல வந்து இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் முதலாளித்துவத்துக்கு எதெல்லாம் தேவைப்படுமோ.
பெண் பெண் ஏன் அடிமையானாள்ன்றது அது ஒரு பிரித்தானிய.